தேவாலய பகுதியில் உள்ள வாழவயல் பகுதியில் வெடிமருந்துகள் பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து தேவாலா போலீசார் வாழவயல் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த பொழுது வாழவயல் பகுதியில் வசித்து வரும் வரதராஜ் என்பவர் கையில் ஒரு பையுடன் வந்துள்ளார். சந்தேகம் அடைந்த போலீசார் அவரை அழைத்து விசாரித்ததில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் போலீசாருக்கு சந்தேகம் வலுக்கவே வரதராஜ் கொண்டு வந்த பையை சோதனை செய்தபோது அதில் வெடிமருந்து பதுக்கி கொண்டு வந்தது தெரியவந்தது. அப்போது வரதராஜன் வெடிமருந்துடன் கையும் களவுமாக பிடித்த போலீசார் அவரை தேவாலா காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரித்ததில் வரதராஜ் வாழவயல் பகுதியில் உள்ள கிணறு வேலை செய்ய வருவதாகவும் அந்த கிணறு வேலைக்கு வெடிமருந்தை எடுத்துச் செல்வதாகவும் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். பின்பு போலீசார் அவர் வைத்திருந்த பையை முழுமையாக சோதனை செய்தபோது அதில் வெடிமருந்துக்கு பயன்படுத்தும் இருபத்தி நான்கு டெட்டனேட்டர் துண்டுகளும் ஆறு ஜெலட்டின் குச்சிகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். வழக்கு பதிவு செய்து வரதராஜன் இந்த வெடிமருந்து பொருட்களை எங்கிருந்து கொண்டு வருகிறார், ஏன் கொண்டு வருகிறார், இவருக்கு வெடிமருந்து யார் சப்ளை செய்வது என்ற கோணத்தில் தேவாலா போலீசார் தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர்.